நேற்று ஈவினிங் 3 மணிக்கு எடுத்த பஸ் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னுமே நாங்கள் போகலை. நாங்கள் இன்னும் போகிறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா இந்த கர்நாடகா ஸ்டேட்லேருந்து நாங்கள் கோவாக்கு என்ட்ரி ஆகிற ஒரு இடத்துல வந்து SriLanka வில் இப்படி ஒரு பஸ் போட்டால் அது எப்படி இருக்கும்? அது
SriLanka வில் இப்படி பஸ் போட்டால்
SriLanka ல அந்த அளவுக்கு நாங்கள்
நான் சாப்பிட்றதுக்காக பராட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. பராட்டாவோட தயிர் பச்சடி அப்புறம் சால்னா ரெண்டும் தந்திருந்தாங்க. ரியல் இந்தியன் பராட்டா டேஸ்ட்டை நான் இங்கே சாப்பிட்டேங்க. ஸோ காய்ஸ், கோவா வந்தாச்சு. ஒரு மாதிரியாக கோவாவில் எங்கே காலடி மண்ணு பட்டுருச்சு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய கோவா பயணம் இனிதே ஆரம்பமாகட்டும். லாஸ்ட் வீடியோவில் நான் SriLanka லேருந்து எப்படி சென்னைக்கு வந்தேன், என்னோடய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே வந்து பாருங்கள், ஐக்கனில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்கை போட்டிருக்கேன். அந்த வீடியோ மறக்காமல் போயிட்டு பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம கோவா போக போகிறோம். இந்த பஸ்ஸை பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோவாக்கு இங்கேருந்து சென்னையிலேருந்து நாங்கள் கோவா போகிற வரைக்குமே என்னுடைய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸையும் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பரான பஸ்ஸில் என் கூட ஜேர்னி பண்ண நீங்களும் ரெடியாக இருந்தீங்கன்னா மறக்காமல் மிஸ்டர் மேகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், இந்த வந்து இப்போது சென்னையிலேருந்து கோவாவில் வந்து விகேவி ட்ராவல்ஸில் வந்து நாங்கள் புக் பண்ணி SriLanka லேருந்து வரும்போதே புக் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் போகிற டைம் வந்து 3 மணி, சரியாக 3 மணிக்கு இந்த கோயம்பேடுலேருந்து இந்த பஸ் எடுக்கிறாங்க. இது வந்து கோவாவுக்கு போய் சேர்கிறதுக்கு சரியாக காலையில் 10 மணி ஆகும். ஸோ வேறு லெவலாக இந்த பஸ்ஸில் வந்து படுத்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இந்த ஏசி பஸ்ஸில் இப்படி ஒரு வியூவை வச்சுக்கிட்டு போக போகிறோம். கிட்டத்தட்ட 20 ஹவர் ஜேர்னியை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Chennai to Goa bus travel experience, இந்த விகேவி ட்ராவல்ஸில் போகிறது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த விகேவி ட்ராவல்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், நாங்கள் எப்படி புக் பண்ணோம், SriLanka வில் இருந்தே நாங்கள் எப்படி இந்த டிக்கெட்டை புக் பண்ணோம், அது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி விட்டுறேன். ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே இந்த வேறு லெவலான வியூவை பார்த்துக்கிட்டு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
பஸ் நல்லா இருக்கு, சட்டப்படி இருக்கு,
வாவ்,
சீரியஸ்லி கம்ஃபர்டபுள்.
நல்லா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஓப்பனாக சொல்ல போனால் நாங்கள் வந்து ஃப்ளைட்டை விட, சிடிசி ஃப்ளைட்டை விட இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஃப்ளைட்டை விட இது நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ரொம்ப நல்லா இருக்கு. ஏசி எல்லாம், டிவி வேறையா ஒன்று இருக்கு,
தயவு செஞ்சு இண்டிகோ ஃப்ளைட்டுக்கு பதிலாக அப்படி SriLanka வுக்கு பஸ் ஒன்று போட்டாலே
ஏசியெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி பஸ் ஒன்று போட்டாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. SriLanka வில் இப்படி ஒரு பஸ் போட்டால் அது எப்படி இருக்கும்? அதை பற்றி
SriLanka வில் இப்படி பஸ் போட்டால் அந்த அளவுக்கு யாரும் ட்ராவல் பண்ண மாட்டாங்க.
SriLanka ல அந்த அளவுக்கு நாங்கள்
ஏன்னா எல்லாமே கிட்ட கிட்ட இருக்கனால ஒரே நாளில் எல்லாத்தையும் போயிட்டு வந்துடலாம் மேக்ஸிமம்.
போயிட்டு வந்துடலாம்.
சீரியஸ்லி நான் ஒரு 17 ஹவர் போகணுன்றதும் பயமும் இருந்துச்சு. இந்த பஸ்ஸை பார்த்ததுக்கு பிறகு எனக்கு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு.
ஆமாம், அழகாக தூங்கிட்டு போகலாம், டயர்டு இருக்காது. ஸோ வர்த்.
சரி, யாரு?
நண்பர்களை, சென்னை வந்ததுலேருந்துமே ரொம்ப தலைவலியாக இருக்குது, ரொம்ப சூடு. இந்த கிளைமேட் செட்டே ஆகலை. ஒரு பக்கம் ஏசி, இன்னொரு பக்கம் ரொம்ப சூடு. ஸோ அதனால தலைவலி தாங்க முடியல. ஸோ 2 பெனடாலை குடிச்சிட்டு இந்த ஜேர்னியை வந்து ஒரு சின்ன நல்ல தூக்கம் ஒன்று போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன சரி, கேட்டுச்சு. ஸ்கேன் பண்ணி ஓட் பண்ணாங்க.
ஆமாம் சார், இது வேர்ல்டு லெவலில் வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே, வந்துட்டு அப்படியா? சரி, ஓகே.
செலக்ட் ஆகிருக்கு வண்டி.
ஆஹா, ஆ பண்ணணுமா?
இப்போ ஓட் பண்ணுறதை வச்சு நாமினேட் பண்ணுவாங்க. கொஞ்சம் மறக்காமல் பண்ணி.
சரிண்ணா, ஓகே. இந்த விகேவி ட்ராவல்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் ஏதோ ஒரு காம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், ஸோ எங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், சர்வீசஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்காக இவங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு ரிவ்யூவையும் நான் ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். உங்களில் யாருக்காவது கோவாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயம் இந்த விகேவி ட்ராவல்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பேக் ஒன்று தந்திருக்காங்க, இந்த மாதிரி விகேவி ட்ராவல்ஸ் பேக்குன்னு. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். பெரிய பேக் ஒன்று இருக்குது. என்ன இருக்குதுன்னா, மிக்சர் ஒன்று இருக்குது, அலுபூஜா, ஒரு சாக்லேட் இருக்குது. இது வந்து அந்த கஜூர், ஸ்ரீலங்கன் கஜூர், ஸோ பீனட். அதுக்கு பிறகு இன்னொரு கொடுத்துருக்காங்க ரீஃப்ரெஷிங் வைப்ஸ். பெரிய பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் பேக்கில் கொஞ்சம் சாமான் தான் இருக்குது. பட் அதுவே ஓகே, எங்களுக்கு பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லை. வேறு எதுவும் கொடுத்தா நான் சொல்கிறேன். இதுவே சூப்பராக இருக்குது.
சார் 10 ஸ்டாப் 20 நிமிஷம் நிற்கி சார். 10 ஸ்டாப்.
கிட்டத்தட்ட ஈவினிங் 3 மணிக்கு எடுத்த பஸ்ஸுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. டின்னருக்காக மங்களம் ரெஸ்டாரண்ட்னு ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தாங்கங்க. ஸ்டார்டிங்கில் முன்னாடியே இந்த மாதிரி நல்ல இந்தியன் ஸ்வீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, உள்ளுக்கு போனால் பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் தாங்க. பட் இங்கே இருக்க சாப்பாடு, அந்த பரோட்டா, பிரியாணி எல்லாமே இருக்குதுங்க. பட் எல்லாமே பியூர் வெஜ்ஜு தான் இந்த மங்களம் ரெஸ்டாரண்ட்டில். நான் சாப்பிட்றதுக்காக பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. பரோட்டாவோட தயிர் பச்சடி, அப்புறம் சால்னா ரெண்டும் தந்திருந்தாங்க. ரியல் இந்தியன் பரோட்டா டேஸ்ட்டாக நான் இங்கே சாப்பிட்டேங்க. மங்களம் ஹோட்டல்னு ஒரு இடத்துல இந்த சென்னையிலேருந்து கோவாக்கு போகிற வழியில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இந்த பஸ்ஸை நிப்பாட்டினாங்க. மஸ்ட்டு மஸ்ட்டு இங்கே ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவல். இந்த பஸ்ஸை பற்றி எல்லாமே பாசிட்டிவாக கொடுக்குறேன்னு யோசிக்காதீங்க. அடுத்தடுத்த பஸ்ஸில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குங்க. பட் இந்த விகேவி ட்ராவல்ஸில் புக் பண்ண இந்த Chennai to Goa பஸ் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. எனக்கு நெகட்டிவிட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பட் அடுத்தடுத்த பஸ்ஸில் இருக்குது. ஸோ கொஞ்சம் நேரம் எங்களோட ஃபோனெல்லாம் சார்ஜ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் டிவியையும் பார்த்துட்டு தூங்கிட்டேங்க. நாளைக்கு வந்து நம்ம கோவாவில் சந்திப்போம். ஸோ இப்போ இந்த பஸ்ஸோட தாலாட்டோட தூங்குவோம்.
Good morning guys. இப்போது சரியாக 7 மணி. நாங்கள் கர்நாடகாவில் தாண்டி, கர்நாடகா ஸ்டேட்டை தாண்டி கோவாக்கு போய்கிட்டு இருக்கோம். கோவான்ற ஒரு ஸ்டேட்டுக்கு நேற்று ஈவினிங் 3 மணிக்கு எடுத்த பஸ்ஸு இப்போது வந்து 7, இன்னொரு 10, 10:30 போல் கோவா ரீச் ஆகிரும் பஸ். ஸோ ஒரு நல்ல தூக்கம் ஒன்று போலச்சு. உண்மைக்குங்க அந்த பஸ்ஸு வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் ஃப்ளைட் மாதிரி இருந்துச்சு. கட்டாயம் india வந்தால் நீங்கள் அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் பஸ் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். சீரியஸாக சொல்கிறேன், சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் ஃப்ளைட் ட்ரை பண்ணுற மாதிரியே இருக்கும். இது 3 மணிக்கு, நேற்று ஈவினிங் 3 மணிக்கு எடுத்த பஸ் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னுமே நாங்கள் போகலை. நாங்கள் இன்னும் போகிறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா இந்த கர்நாடகா ஸ்டேட்லேருந்து நாங்கள் கோவாக்கு என்ட்ரி ஆகிற ஒரு இடத்துல வந்து ஒரு மண் சரிவின் காரணமாக, ஸோ மண் சரிவுனால அந்த ரோட் வந்து பிளாக் ஆகிருக்கு. இப்போ அதனால வேற ஒரு ரோட் பீச் சைடால் கோவாக்கு இன்னொரு ஒரு செப்பரேட்டான ரோட் இருக்குது. அது ஆல்ரெடி இருந்த ரோட்டோட ஒரு 3 ஹவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போகணும். ஸோ இப்போ அதனால 10 to 10:30க்கு ரீச் ஆக வேண்டிய பிளேஸில் வந்து இப்போ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 1 மணி ஆகிரும். ஸோ எங்கள் ஜேர்னி இன்னும் கொஞ்சம் 3 ஹவர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
அது இருக்கிற ரூம் மட்டும் தானே கிடைச்ச மாதிரி இருக்கும். பீச் சைடோட.
ஸோ காய்ஸ், கோவா வந்தாச்சு. நாங்கள் டிரெக்டாக அப்படியே நார்த் கோவாக்கு வந்துட்டோம். மபூசா மார்க்கெட். மபூசா தான் மெயினான இடம் நம்ம சென்னையிலேருந்து எங்கேருந்து வரதா இருந்தாலுமே. பட் நாங்கள் இது சீசன் இல்லாத ஆஃப் சீசனில் வரனால இங்கே செம்ம மழையாக இருக்குது. ஸோ முதலே நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு தேவையான ரெயின் கோட் அது இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். ஸோ பஸ் ஹால்ட்டுக்கு வந்தாச்சு. சரியா சரியாண்ணா?
அண்ணா இருங்க இருங்க, அங்கே இறங்கி வரேன்.
ஆ சரி, ஓகே.
பாத்ரூம் போனால் இங்கே டாய்லெட் இருக்கும் போய்.
ஆ அண்ணா இங்க பக்கத்துல வண்டி எது எடுக்கிறேன்னு எங்கண்ணா இருக்கும்?
இங்கே இருக்கு பாருங்க, ப்ரீபெய்ட் கால் டாக்ஸி.
ஆ
நீங்கள் இறங்கிக்கிறேன்.
சரி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வரேண்ணா.
ஓகேண்ணா, வரேண்ணா.
ஆனால் ஃபீட்பேக் அப்டேட் பண்ண.
கட்டாயண்ணா பண்ணிட்டோம். அது என்ன?
ஸோ காய்ஸ், கோவா வந்தாச்சு. ஒரு மாதிரியாக கோவாவில் எங்கே காலடி மண் பட்டுருச்சு. மப்சா மப்சா மப்பூசா. ஸோ பஸ்ஸெல்லாம் பாருங்கள், SriLanka சிடிபி மாதிரி இருக்குது. ஸோ வாங்க இந்த மலையோட எங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். எப்படி அமைய போகுதுன்னு தெரியல. அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோன்ட்டு சுத்தமாக பிளான் இல்லை. இப்படி மலையாக இருக்குது, பீச் அது இது போகணும்னு பிளான் போட்டிருந்தோம். ஸோ காய்ஸ், அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம கோவாவை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கோவா மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது, எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் மிஸ்டர் மெகா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கோவாக்கு உங்கள் நண்பர்களோடையோ இல்லைன்னா யார் கூடயாவது போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கோவா போகிற ஐடியா இருந்துச்சுன்னா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிஸ்டர் மெகா. நன்றி, வணக்கம்.